வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் ப. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் உங்களை நான் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் 61வது அதிகாரமாக உள்ள மடியின்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 603வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். மடியின்மை என்பதற்கு சோம்பலை தவிர்த்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 603வது திருக்குறள் என்னவென்பதையும் அதற்கான பொருளையும் காண்போம். மடி மடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து. மடி மடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். அழித்து ஒழிக்க வேண்டிய சோம்பலை கொண்டு விளங்கும் அறிவற்றவரின் குடியானது தனக்கு முன்னதாகவே அழிந்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: அழித்து ஒழிக்க வேண்டிய சோம்பலை கொண்டவரின் அறிவற்ற ஒருவரின் குடியானது தனக்கு முன்னதாகவே அழிந்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, சோம்பலை தவிர்த்தால் நாமும் சிறப்போம், நம் குடியும் சிறக்கும். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி.